அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல வியாதி பாதம் அப்படின்ற இதை பத்தி பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்கன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. வியாதி பாதம் அப்படின்னா கொலைன்னு அர்த்தம். இது ஒரு அசுப யோகம். ஜாதகரு கர்மாவை அனுபவிக்கதான் இந்த பிறப்பா? பழக்க வழக்கங்க எப்படி இருக்கும்? நண்பர்களால ஆதாயமா? ஜோதிடம் இவருக்கு எப்படி வரும்? ஜாதகருக்கு பழி வாங்குற எண்ணம் இருக்குமா அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். யோகி ராகு, நட்சத்திரம் சதயம், அவயோகி சுக்கிரன், நட்சத்திர பூரம், அதி தேவதை ருத்ரன். ஜாதகர் கர்மாவை அனுபவிக்கதான் இந்த பிறப்பு. அதிக புத்திசாலி, தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும், நண்பர்களால அவமானம் இருக்கும், தொலைத்தொடர்பு கருவிகளுக்கு அதிகமா அவர் செலவு செய்வாரு. நன்றி உணர்வு கொஞ்சம் கம்மி தான். வில்லங்கம் விவகாரம் உடையவர். லொல்லு பேசுறதுல இவரை அடிச்சுக்க முடியாது. தந்தைக்கு சிறு வயதிலே கண்டம் வரும். தந்தைக்கு இருதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். தந்தைக்கு தாமத திருமணம். தாத்தா கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவர் தான். ஜாதகருக்கு அதிக கண்டங்களும் விபத்துகளும் இருக்கும். மனைவி அடிக்கடி கொலுசை தொலைப்பாங்க. மனைவிக்கு தைராய்டு பிரச்சனையும் இருக்கும். மனைவிக்கு கல்வி, இலக்கியம், ஆர்வம் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதிகம் பேசும் மனைவிக்கு பல் பிரச்சனையும் இருக்கும். மழை வரும்னு இவங்க கணிச்சு சொன்னா அது சரியா இருக்கும். அதனால இவங்க ஜோதிடத்திலையும் சிறப்பா இருக்க முடியும். நீர் சம்பந்தமான படிப்பு படிச்சா இவங்களுக்கு சிறப்பு. வானிலை தொடர்பு சிறப்பு. மலை தொடர்பான படிப்பு இவங்களுக்கு சிறப்பை தரும். தனக்கு தீங்கு செய்தவங்களை மறக்காம பழி வாங்குற எண்ணமும் இவங்களுக்கு இருக்கும். இந்த யோகத்துல பிறந்து மரண யோகமும் சேர்ந்து 6, 8, 12க்குரிய தசை நடந்தா, தசா புத்தி நடந்தா துன்பங்களை இவங்க அதிகமா அனுபவிப்பாங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்க மருத்துவராகவும் மருத்துவர்கள் ஆகும் யோகமும் இவங்களுக்கு இருக்கு. கல்வி கொஞ்சம் சிறப்பா இருக்கும். கல்லூரியில படிக்கும்போது அரியர்ஸ் எல்லாம் இருக்கும். படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. மூத்த சகோதரத்தோட உதவி கிடைக்கும். தந்தையின் ஆசீர்வாதம் இல்லாம திருமணம் நடக்கும். சொத்து அமையில தாமதம் இருக்கும். தாயாருக்கு மகிழ்ச்சியற்ற மனவாழ்வு அமையும். கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சையும் இருக்கும். ஜாதகருக்கு இல்லாட்டி அவங்க தாயாருக்கு.
ஜாதகர் பணம் கொடுத்தா திரும்ப வராது, கொடுக்கல் வாங்கல் ஆகாது. உணவு விஷயத்துல கட்டுப்பாடும் இருக்காது. முதல் குழந்தைக்கு தலை சார்ந்த வியாதி இருக்கும். வாழ்க்கை துணை இவங்களை ஆட்டி படைப்பாங்க. ஆணா இருந்தா பெண்ணையோ, பெண்ணா இருந்தால் ஆணையோ. ஜாதகர் வீட்டுல நீண்ட நாள் நோயாளிய இருப்பாங்க. அவங்க அவதிப்பட்டுட்டே தான் இருப்பாங்க. தாம்பத்தியத்துல பிரச்சனை இருக்கும். மாமியார் சொத்தும் கிடைக்கும். மாமனார் வழியில அரசு உத்தியோகம் இருக்கும், இல்லாட்டி அரசியல அவங்க இருப்பாங்க. சிவ வழிபாடு மிக மிக சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல சிவனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு செய்வது ஜாதகருக்கு சிறப்பை தரும். பதஞ்சலி முனிவரின் வழிபாட்டு முறை இதுதான். தீ விபத்து, எலக்ட்ரிக் ஷாக் நடக்கும். ஜாதகர் எதிரில் வரும் வாகனத்து மீது ஜாதகர் வாகனத்தை மோத விட்டால் எதிரில் வரவங்க இறந்துருவாங்க. இது கட்டாயம் நடக்கும். ஜாதகர் தப்பிச்சிருவாரு. சர்க்கரை நோயால் காலை எடுப்பது இந்த யோகம்தான். வியாதி பாதமும் மரணமும் சேர்ந்து பிறந்த ஜாதகருக்கு விபத்துல அடுத்தவன் இறப்பான். பலன்களும் மாறும். ஈபி வேலையில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி செவ்வாய் ராகு இந்த தசாபுத்தில யோகம் தரும். திருமணம் வேற முதல்ல இந்த தசாபுத்தியில தான். வியாதி பார்த்து கொஞ்சம் பார்த்து தான் பலன் சொல்லணும். கும்பம், மிதுனம், துலாம், மீசம், மேசம், சிம்மம், தனுசு இதுல வந்து ராசி லக்னமா குடும்பத்துல வருவாங்க. இன்சியல் VSRPK முதல் எழுத்தா வரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.